இன்றைக்கி காலையிலே லேசாக வந்து மழை தூணுச்சுங்க. மிளகா காடு ரெண்டாவது களை வெட்டுறதுக்கு இன்றைக்கி அம்மா ஆளுங்களை வர சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி அம்மா வேறு கூம்பூர் சந்தைக்கு கிளம்புறாங்க. ஒரு வாரமாக போன வாரம் சந்தைக்கு போகலை, ஃபுல்லாக நாங்கள் ஆஸ்பத்திரியில் தான் இருந்தோம். இந்த வாரம் சரி சந்தைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. தண்டங்கீரை வந்து மிளகா காட்டில் ஃபுல்லாக இருந்ததுன்னுட்டு அதை தாங்க பிடுங்கி வச்சுட்டு இருந்தாங்க. நாலு நாளாக காலையில் மேய்ச்சல் கூட்டிகிட்டு போயிட்டு இன்றைக்கி வந்து வைக்கப்பில் போட்டுவிட்டோன்னு எல்லாம் அங்கங்கே திரும்பிட்டு முறைச்சிட்டு நிற்கிதுங்க, ஒன்று கூட திங்காமல். இன்றைக்கி சந்தைக்கு காய் பொறிக்கணும், மேய்ச்சல் கூட்டிகிட்டு போக முடியாதுன்னு வைக்கப்பில் அள்ளி போட்டாங்க. திங்காமல் என்னென்ன வேலையெல்லாம் பண்ணணுமோ அத்தனையும் பண்ணுதுங்க. எனக்கு ஓரளவுக்கு உடம்பு நல்லா இருந்துச்சுன்னா நானே அப்பப்போ வந்து வெங்காயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிச்சு வச்சுருவேங்க. இப்போ வந்து எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால எங்கள் அம்மா வந்து ஆளுங்களை விட்டு தான் இப்போ பிச்சு வேண்டியதாக இருக்குது வெங்காயம் சந்தைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. கத்திரிக்காயை காலையிலே பொறிச்சு இந்த பையில் போட்டு வச்சுட்டா அடிக்கடி நம்ம இப்படி தான் தண்ணி தெளிச்சிக்கிட்டே இருக்கணும் எடுத்துகிட்டு போகிற வரைக்கும், இல்லைன்னா எல்லாம் வாடின மாதிரி போயிடும். இந்த நாடு சந்தைக்கு வந்து சப்போட்டா பழம் ஒரு மூணு நாலு கிலோ வந்து கிடச்சிதுங்க. சரின்னு சந்தைக்கு கொண்டு போகலான்னு எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்பா இருக்கிறதுக்காட்டி பயம் இல்லாமல் எங்கள் அம்மா வந்து என்னையும் பாப்பாவையும் விட்டுட்டு போகிறாங்க, இல்லைன்னா போக மாட்டாங்க.